வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம பரிசளிக்கிற நாள். இந்த வாரம் புதன்கிழமை வந்து பார்த்தோம் அப்படின்னா DataCableSet வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்து அது எப்படி இருக்கிறத வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து நம்ம இன்னைக்கு வந்து பரிசு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பரிசு கொடுக்கணும் அப்படின்னா அந்த DataCable செட்டுன்றது தமிழில் வந்து என்ன வரும், அதுக்கு பேர் என்ன அப்படின்றத நம்ம வந்து கருத்து வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம வழக்கம் போல் அவங்க பேர் வந்து இந்த சீட்டில் எழுதி நம்ம குலுக்கி அதுலேருந்து ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துடலாம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து நம்ம எழுதிடலாம். முதல் பேர் வந்து ஸ்போர்ட்ஸ் வித் தாசில் எட்டு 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 எட்டு. ரெண்டாவது வந்து Pavithra Rajan, Pavithra Rajan X nine U. இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் தான் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த ரெண்டு பேர் பேரும் நம்ம வந்து எழுதியாச்சு. இப்போ இந்த சீட்டை வந்து நம்ம மடிச்சுக்கலாம். சீட்டை நல்லா மடிச்சாச்சு மக்களே. இப்போ இந்த இந்த பொருள் வேணுன்றவங்க வந்து இந்த காணொலியிலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த காணொலியிலும் சரி, அதுக்கான இணைப்பு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அந்த இணைப்பை போய் தொட்டு நீங்கள் இந்த பொருள் வந்து பரிசு வராதவங்க வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டு பேர் பேர் எழுதியாச்சு. நம்ம இது வந்து நம்ம வந்து நல்லா குளிக்கிடலாம். இந்த பொருளை பற்றி மேலும் உங்களுக்கு உங்களுக்கு விவரம் ஏதாச்சும் தெரியணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க காணொலியில் போய் நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கலாம். அதை பற்றி எல்லாமே நாங்கள் பிரித்து பார்த்து அது வந்து எப்படி இருக்குன்னு விமர்சனமும் வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு பேர் வந்து நல்லா குளிக்கலாம் மக்கள். இந்த ரெண்டு சீட்டையும் நல்லா குளிக்காச்சு, சீட்டை போட்டாச்சு. வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளர் தான் எடுப்பார். இது வலதா இடதா?
இதுதான்.
இப்போ உனக்கு ரைட்டு, எனக்கு லெஃப்டா?
ஆமாம்,
சரி, வ வழக்கம் போல் சொல்லி யாருக்கு வந்திருக்கோம்?
அந்த பவித்ரா அப்படின்ட்டு நைன் எக்ஸ்யூ.
நைன் எக்ஸ் யூவா? அதாவது மக்களே, இந்த வாரம் வந்து யாருக்கு விழுந்திருக்கு அப்படின்னா நம்ம ஒளிப்பதிவாளர் தீனா சொன்னதுதான் சரி, பவித்ரா ராஜன் இவங்களுக்கு தான் வந்து இந்த பரிசு வந்து விழுந்திருக்கு. நீங்கள் வந்து எங்களை இன்ஸ்டாகிராமில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து அமுச்சு வச்சிடறோம். இன்னும் அடுத்த அடுத்த வாரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய பொருள் வந்து வாங்கியிருக்கோம். அது எல்லாமே காணொலி வரையும் அமேசான்லேருந்து நமக்கு எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. இதை பிரித்து பார்த்து நம்ம வரு வரும் வாரத்தில் வந்து நம்ம காணொலியை வந்து இது பண்ணலாம். ஒரு மூணு பொருள் வந்து நான் வந்து ஆர்டர் போட்டேன். அது எது எது வந்திருக்குன்னு வந்து எனக்கே தெரியல, பிரித்து பார்த்தா தான் தெரியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த காணொலியில் வந்து பார்க்கலாம். புதன்கிழமை வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.